போடிநாயக்கனூர் அருகே உள்ள சூலபுரம் கிராமத்தில் சுகாதார கேடால் சிக்கி தவிக்கும் பொதுமக்கள் டெங்கு மலேரியா போன்ற தொற்று நோயால் பாதிக்கப்பட்டு வரும் அவலம். போடிநாயக்கனூர் அருகே உள்ள வடக்கு சூலபுரம் கிராமத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் பிரதான தொழில் விவசாயமே இருந்து வரும் நிலையில் இவர்களது இல்லத்தின் அருகே சாக்கடை கழிவுநீர் கடந்த 4 ஆண்டுகளாக தேங்கி நிற்பதால் பல்வேறு தொற்று நோய்களுக்கு ஆளாகி வருவதாகவும் இது தொடர்பாக அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தால் எவ்வித நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை என்றும் இங்குள்ள கிராம மக்கள் இந்த தொற்று நீர் கழிவால் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருவதாகவும் குழந்தைகள் முதல் சிறுவர்கள் வரை டெங்கு மலேரியா போன்ற விஷ காய்ச்சலுக்கும் நாள்தோறும் ஆளாகி வருவதாகவும் இதில் சிலர் ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் வேதனையுடன் தெரிவித்தனர். உடனடியாக அதிகாரிகள் இப்பகுதியில் செல்லும் கழிவுநீர் தேங்காத வண்ணம் கழிவுநீர் தொட்டிகளை கட்டி அதில் கழிவு நீரை தேக்க வேண்டும் என அப்போது மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதை அதிகாரிகள் அரசு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இப்பகுதியில் உள்ள கிராம மக்கள் தங்களுடைய இருப்பிடத்தில் இருந்து காலி செய்து அரசு வழங்கியுள்ள ரேஷன் கார்டு ஆதார் அட்டைகளை அரசிடம் ஒப்படைத்து ஊரை விட்டு காலி செய்ய இருப்பதாக வேதனையுடன் தெரிவித்தனர்.